ஒரு நோயாளிக்கு சரியான மருத்துவம் பார்த்தாதான் அந்த நோயாளி மகிழ்ச்சி அடையும். காசை மட்டுமே குறிக்கோளாக வச்சு அந்த நோயாளியை 4 முறை 5 முறை வர வச்சு வர வச்சு பார்க்குறதுல அந்த நோயாளிக்கு அந்த புண்ணே பரவாயில்ல, இந்த வைத்தியம் வேணான்னு விட்டுருவான். அதுபோல தான் இன்றைய காலகட்ட ஜோதிடங்கள். நான் ஒரு பெரியார்வாதியாக இருந்து, பெரியார் மீது கொள்கை கொண்டவனாக இருந்து, பிறகு சிவனால் ஆட்கொள்ளப்பட்டு சிவன் மீது பற்று கொண்டு அந்த ஜோதிடர்கிட்ட போனேன், அவர் ஒரு பரிகாரம் சொன்னார். இந்த ஒரு ஜோதிடர்கிட்ட போனேன், இவர் ஒரு பரிகாரம் சொன்னார். ஆனால் இவர்கள் சொன்ன எந்த பரிகாரமும் எனக்கு எடுபடலை, எந்த பரிகாரமும் எனக்கு பலன் தரலை. அப்போ பரிகாரங்கள், கோவில் வழிபாடுகள் எல்லாம் பொய்யா? புருஷன் 5 மணிக்கு எந்திரிப்பார், பொண்டாட்டி 9 மணி வரைக்கும் தூங்கும். புருஷன் டீ போட்டு அந்த கொடுப்பாரு, பொண்டாட்டி குடிச்சு விட்டு டீயில் என்ன சீனியே இல்லை, சர்க்கரையே இல்லைன்னு குறை சொல்லும். அந்த வீடு எப்படி உருப்படும்?